விஜய் தொலைக்காட்சியில் பிக் பாஸ் சீசன் 9ல் இருந்த 2 கண்டஸ்டன்ட்ஸ் தான் கானா வினோத் மற்றும் விக்கல்ஸ் விக்ரம். இவங்க 2 பேருமே சேர்ந்து இப்போ ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. சோஷியல் மீடியாவில் நிறையவே ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதாவது அவங்களே ட்ரெண்ட் பண்ணிக்கிறாங்கப்பா அவங்களுடைய ட்ரோலில் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஆக்சுவலாக வந்து பிக் பாஸ் வீட்டில் கனி அவர்கள் எலிமினேட் ஆகி எவிக்ட் ஆகி வெளியில் போகக்குள்ள விக்ரம் பேசினதாக இருக்கட்டும், பின்னாடி சபரி நின்று அழுததாக இருக்கட்டும், ரசிகர்கள் பயங்கரமான ஒரு ட்ரோல் பண்ணியிருந்தாங்க வெளியில். அதை அவங்களே வந்து ரீக்ரியேட் பண்ணி இப்போ ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. எவ்வளோ ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறாங்கல்ல எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல குணம். அதை 2 பேருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்கள ட்ரோல் பண்ண ஒரு வீடியோவை அவங்களே ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நிஜமாலுமே ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் நிறையா பேர் அந்த ஒரு வீடியோக்கு ஏகப்பட்ட லைக்ஸை குமிச்சிட்டு வராங்க. அண்ட் இதெல்லாம் மறக்கவே முடியாது அப்படின்ற மாதிரியான கருத்துக்களையும் பதிவு பண்ணிட்டு வராங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.